வணக்கம். நம்ம கிட்ட இருக்கிற இந்த குறிப்புகளை வச்சு இன்னைக்கு அதிமுகவோட இப்போதைய அரசியல் சூழல் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். குறிப்பா வந்து கூட்டணியில சில குழப்பங்கள், அப்புறம் கட்சிக்குள்ளேயே நடக்கிற அதிகார போட்டி, இதெல்லாம் பத்தி பேசுவோம்.
ஆமா, முக்கியமா o panneerselvam, அதாவது ஓபிஎஸ், அப்புறம் எடப்பாடி பழனிசாமி eps, இவங்களுக்கு நடுவுல நடக்கிற மோதல் பத்தி பார்க்கலாம்.
அதோட பாஜக கூட இவங்களோட உறவு எப்படி மாறி இருக்கு, இது கட்சியோட எதிர்காலத்தை எப்படி பாதிக்கும்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
சரி.
இந்த தகவல்களை நீங்க சுலபமா புரிஞ்சுக்கணுங்கிறது தான் எங்க நோக்கம். வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல ஓபிஎஸ் தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது என்டிஏல இருந்து வெளியே போனதை எடுத்துக்கலாம்.
ம்
இந்த முடிவு அதிமுக பாஜக கூட்டணி முயற்சி தோல்வி அடைஞ்சதை காட்டுதுன்னு இங்க குறிப்புகள் சொல்லுது.
ஆமா, அவரை திரும்ப கூட்டணிக்குள்ள கொண்டு வர பாஜக முயற்சி பண்ணினதா சொல்றாங்க. ஆனா
ஆனா பிரதமர் மோடியோ இல்ல உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ அவரை பார்க்கல, அப்படிதானே?
ஆமா, சண்டிக்கடேன்னு குறிப்புகள் சொல்லுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தா அவரே வந்து முன்னாடி சிறுபான்மை வாக்குகளை காரணங்காட்டி பாஜக கூட்டணியை விட்டு வெளியே போனாரு.
எடப்பாடி பழனிசாமி ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல பாஜகவை எதிர்த்து பிரச்சாரம் கூட பண்ணாரு.
ஆனா இப்போ மறுபடியும் பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காரு. இந்த திடீர் மாற்றம் தான் கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
ஏன் இப்படி ஒரு மாற்றம், என்ன காரணமா இருக்கும்னு இந்த தகவல்கள் சொல்லுது?
நாம பாக்குற குறிப்புகள் படி இது வந்து பழனிசாமியோட தனிப்பட்ட நலன் சம்பந்தப்பட்டதுன்னு ஒரு பார்வை இருக்கு.
எப்படின்னா,
அதாவது கட்சியின் பொதுச் செயலாளர் பதவி, அப்புறம் முக்கியமா அந்த இரட்டை இலை சின்னம், இத நிரந்தரமா தான் கையில வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு.
ஓஹோ.
அதுக்காக தான் பாஜகவோட மறுபடியும் சேர்ந்திருக்காருன்னு சொல்றாங்க. ஓபிஎஸ் கூட்டணியை விட்டு வெளியே அனுப்பவும் இவரே முயற்சி செஞ்சிருக்கலான்னு கூட ஒரு யூகம் இருக்கு.
ஆனா ஓபிஎஸ் தரப்புல என்ன சொல்றாங்க? சுயமரியாதைக்காக வெளியே போகணும்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, அவங்க தரப்பு வாதமட. பாஜக தலைமை அவரை பார்க்காதது, அப்புறம் அமித்ஷா சொன்னது.
என்ன சொன்னாரு?
உங்க கட்சி பிரச்சனையில நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்னு சொன்னதா சொல்றாங்க. இதெல்லாம் கவனிக்க வேண்டிய விஷயம்.
சரி.
ஆனா அதே நேரம் இன்னொன்னும் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல என்டிஏ கூட்டணிக்கு கிடைச்ச அந்த பதினெட்டு பர்சன்ட் வாக்கு இருக்கே, அதுக்கு ஓபிஎஸோட பங்களிப்பு ரொம்ப முக்கியம்னு, அவர் இல்லாம பாஜகவோட வாக்கு வங்கி தமிழ்நாட்டுல நாலு பர்சன்ட தாண்டறதே கஷ்டம்னு இந்த குறிப்புகள் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஆமா, அப்போ ஓபிஎஸோட அரசியல் முக்கியத்துவம் குறையலன்னு சொல்றீங்களே.
இந்த குறிப்புகள் அப்படிதான் காட்டுது. இதெல்லாம் ஒரு பக்கம்னா சட்ட ரீதியாவும் சில சிக்கல்கள் இருக்குல்ல.
ஆமா, அது என்ன நிலைமையில இருக்கு?
அதுவும் முக்கியம். பழனிசாமிய பொதுச் செயலாளரா இன்னும் தேர்தல் ஆணையமோ இல்ல கோர்ட்டோ முழுசா அங்கீகரிக்கலன்னு தெரியுது.
ஓஹோ.
இரட்டை இலை சின்னம் யாருக்குன்னு இருக்கிற வழக்கம் இன்னும் முடியல.
அப்புறம் திண்டுக்கல் சூரியமூர்த்தின்னு ஒருத்தர் போட்ட கேஸு.
அது என்ன கேஸு?
ரெண்டு பேரும், அதாவது ஓபிஎஸ் eps இணையாம சின்னத்தை யாருக்கும் கொடுக்க கூடாதுன்னு அவர் வாதாடுறாரு. இதுவும் பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடின்னு தெரியுது.
அப்போ பழனிசாமி இப்ப பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிறது ஒருவேளை இந்த சட்ட சிக்கல்ல தனக்கு சாதகமா ஏதாவது தேர்தல் ஆணையத்துக்கு அழுத்தம் கொடுக்கவா அப்படி இருக்குமா?
அந்த மாதிரி ஒரு கோணமும் இருக்குன்னு இந்த தகவல்கள் சொல்லுது. அதை மறுக்க முடியாது. சரி, இனிமே என்ன நடக்கலான்னு சில கணிப்புகளும் இருக்கு.
என்ன மாதிரி கணிப்புகள்?
உதாரணமா, தேர்தல் ஆணையம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் வரைக்கும் ஓபிஎஸ் தான் ஒருங்கிணைப்பாளர்னு ஏத்துக்கலாம்.
சரி.
இல்லனா ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர், eps இணை ஒருங்கிணைப்பாளர், ரெண்டு பேரும் சேர்ந்தே தேர்தலை சந்திக்கணும்னு சொல்லலாம்.
அப்படி இல்லைன்னா?
அதுவும் இல்லைனா தனித்தனியா போட்டி போடுங்க, யாருக்கு மெஜாரிட்டி வருதோ அவங்களுக்கு சின்னம்னு அறிவிக்கலாம். இந்த மாதிரி சில சாத்தியக்கூறுகள் இருக்கு.
இந்த நிலைமையில பாஜக என்ன நினைக்கும்? அவங்க நிலப்பாடு என்னவா இருக்கும்?
பழனிசாமி மேல பாஜகவுக்கு முழு நம்பிக்கை இல்லைங்கிற மாதிரி ஒரு தொனி இந்த தகவல்கள்ல தெரியுது.
அப்படியா?
டிஎம்கேவை ஜெயிக்கணும்னா ஓபிஎஸும் இபிஎஸும் ஒன்னா இருக்கணும்னு பாஜக கட்டாயப்படுத்தலான்னு ஒரு கருத்து இருக்கு.
ஆனா பழனிசாமி தரப்புல யோசிச்சா இவ்வளவு செலவு பண்ணி பதவியெல்லாம் வச்சுக்கிட்டு திரும்ப இறங்கி வரதான்னு ஒரு தயக்கம் இருக்கும் இல்லையா?
நிச்சயமா. கட்சி நலனை விட தன் பதவி, அதிகாரம் இதுதான் முக்கியம்னு அவர் நினைக்கிறாராங்கிற கேள்விய இந்த ஆதாரங்கள் எழுப்புது.
ம்.
இங்க இன்னொரு விஷயத்த பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல்ல அதிமுகவுக்கு முப்பத்தி மூணு பர்சன்ட் வாக்கு கிடைச்சது.
ஆனா
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல்ல வெறும் இருபது பர்சன்ட் தான்.
ம். ஓ, பெரிய வித்தியாசம். பதிமூணு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு.
ஆமா, இந்த பதிமூணு பர்சன்ட் சரிவு ஓபிஎஸோட முக்கியத்துவத்தையும் அவர் பிரிஞ்சு போனதோட பாதிப்பையும் காட்டுதுன்னு இந்த குறிப்புகள் சொல்லுது.
ஆக மொத்தத்துல நாம பாக்குறது என்னன்னா, எடப்பாடி பழனிசாமியோட தனிப்பட்ட அதிகார ஆசைக்கும் கட்சியை ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஓபிஎஸோட பங்களிப்பு தேவைன்னு கருதப்படுறதுக்கும் நடுவுல ஒரு பெரிய இழுபறி நடக்குது.
கரெக்ட். கடைசியா ஓபிஎஸ் மறுபடியும் ஒருங்கிணைப்பாளரா முன்னிறுத்தப்பட வாய்ப்பு இருக்குன்னு, பழனிசாமியோட பொதுச் செயலாளர் கனவு முழுசா பலிக்காம போகலாம்னு இந்த குறிப்புகள் ஒரு கணிப்பு முன்வைக்குது.
அப்போ அதிமுகவோட உண்மையான தலைமை யாரு கைக்கு போகும், கட்சியோட எதிர்காலம், சின்னம், இதையெல்லாம் முடிவு செய்யறதுல கோர்ட்டு, தேர்தல் ஆணையம், ஏன் பாஜக மாதிரி வெளியில இருக்கிறவங்களோட பங்கு எந்த அளவுக்கு இருக்கும்? இதுதான் இப்போ நீங்க தொடர்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.